வருகின்ற ஏழாம் தேதி இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து பௌர்ணமியில் வரும் சந்திர கிரகண நேரத்தில் கிரிவலம் செல்லலாமா கூடாதா? வாருங்கள் பார்க்கலாம்.
கிரகணம் நேரம் என்பது வழிபாட்டிற்கு ஏற்ற நேரம் கிடையாது என சாஸ்திரங்களில் சொல்லப்படுகிறது. இதனால் கிரகண நேரத்தில் ஆலயங்களில் நடையடைக்கப்படுவது வழக்கம்.
கிரகணம் நிகழும் போது திருவண்ணாமலையில் பௌர்ணமி அன்று கிரிவலம் மேற்கொள்ளலாமா கூடாதா என்ற சந்தேகம் பலருக்கும் உள்ளது. கிரகண நேரத்தில் கிரிவலம் செல்வதால் என்ன ஆகும் என்பதை தெரிந்து கொள்ளலாம்.
இந்த ஆண்டின் இரண்டாவதும் கடைசியுமான சந்திர கிரகணம் செப்டம்பர் ஏழாம் தேதி ஞாயிற்றுக்கிழமை நிகழவுள்ளது. இது மார்ச் மாதம் நடந்த சந்திர கிரகணம் போல் இல்லாமல் முழுமையான சந்திர கிரகணமாக நிகழவுள்ளது. செப்டம்பர் ஏழாம் தேதியன்று இரவு ஒன்பது புள்ளி ஐம்பத்தி ஆறு மணிக்கு துவங்கி நள்ளிரவு ஒன்று புள்ளி இருபத்தி ஆறு வரை சந்திர கிரகணம் நிகழவுள்ளது. முழு சந்திர கிரகணம் இரவு பத்து புள்ளி ஐம்பத்து ஒன்பது மணிக்கு துவங்குவதாக சொல்லப்படுகிறது.
பொதுவாகவே சந்திர கிரகணம் என்பது பௌர்ணமி நாளில்தான் நிகழும். இந்த முறை ஆவணி பௌர்ணமி நாளில் சந்திர கிரகணம் நிகழவுள்ளது. திருவண்ணாமலை உள்ள மலை கோவில்களில் பௌர்ணமி நாளில் மலையை வலம் வந்து கிரிவல வழிபாடு செய்வது பக்தர்கள் பலரின் வழக்கமாக உள்ளது.
திருவண்ணாமலையில் Pournami கிரிவலம் செல்பவர்கள் சந்திர கிரகணம் செல்லும் நேரத்தில் கிரிவல வழிபாட்டினை மேற்கொள்ளலாமா கூடாதா என்ற சந்தேகம் பலருக்கும் உள்ளது. செப்டம்பர் ஏழாம் தேதியன்று அதிகாலை ஒரு மணி நாற்பத்தி ஒன்பது மணிக்கு துவங்கி செப்டம்பர் எட்டாம் தேதி அதிகாலை பனிரெண்டு முப்பத்திரண்டு மணி வரை பௌர்ணமி திதி உள்ளது. செப்டம்பர் ஏழாம் தேதியன்று அதிகாலை ஒரு மணி நாற்பத்தி ஒரு மணிக்கு துவங்கி செப்டம்பர் எட்டாம் தேதி இரவு பதினொன்று முப்பத்தி எட்டு மணி வரை கிரிவலம் செல்லலாம் என கிரிவலம் செல்வதற்கான நேரம் தெரிவிக்கப்பட்டுள்ளது. அதிகமானவர்கள் இரவு நேரத்திலேயே திருவண்ணாமலையில் பௌர்ணமி கிரிவலம் வருவதை வழக்கமாக வைத்துள்ளார்கள். ஆனால் கிரகண நேரத்தில் கிரிவலம் செல்லக்கூடாது, அப்படி செல்வதால் எந்த பலனும் கிடைக்காது என சொல்லப்படுகிறது.
கிரிவலம் என்பது மிக உன்னதமான வழிபாடாகும். அதனால் பௌர்ணமி கிரிவலம் செல்பவர்கள் கிரகணம் துவங்குவதற்கு முன்பாகவோ அல்லது கிரகணம் முடிந்த பிறகு குளித்துவிட்டு சுத்தமாக கிரிவல வழிபாட்டினை மேற்கொள்ள வேண்டும் என சொல்லப்படுகிறது. பொதுவாக கிரிவலம் செல்லும் அனைவருமே ஏதாவது ஒரு வேண்டுதலை முன்வைத்து அது நிறைவேற வேண்டும் என்பதற்காகத்தான் கிரிவல வழிபாட்டினை மேற்கொள்வோம். ஆனால் கிரகண நேரத்தில் வேண்டுதல் நிறைவேற கிரிவலம் சென்றால் அது பலன் தராமல் போகலாம். அதோடு ஆலய வழிபாட்டு சாஸ்திர முறைப்படி கோவில் நடை சாத்தப்பட்டிருக்கும் சமயத்தில் கோவிலை வலம் வரக்கூடாது என்பது நியதி. அப்படி பார்த்தால் திருவண்ணாமலையில் கிரிவலம் என்பது அருணாச்சலேஸ்வரர் கோவிலை சுற்றியுள்ள மலையை வலம் வந்து வழிபடுவதாகும். இது கோவிலையும் சேர்த்து சுற்றும் வழிபாடாகும். கிரகணம் சமயத்தில் திருவண்ணாமலை அண்ணாமலையார் கோவிலிலும் நடை சாத்தப்பட்டிருக்கும். அந்த சமயத்தில் கிரிவலம் வருவது சாஸ்திர முறைகளுக்கு எதிரானதாகும்.
செப்டம்பர் எட்டாம் தேதி இரவு பதினொன்று முப்பத்தி எட்டு வரை கிரிவலம் செல்லலாம் என்பதால் செப்டம்பர் ஏழாம் தேதி இரவு சந்திர கிரகணம் முடிந்த பிறகு குளித்துவிட்டு அதற்கு பிறகு கிரிவலத்தை துவங்கி இரவு பதினொன்று முப்பது மணிக்குள்ளாக நிறைவு செய்யலாம். கிரகணம் இல்லாத மற்ற எந்த நேரத்தில் திருவண்ணாமலையில் கிரிவலம் வந்து வழிபட்டாலும் அதற்கு நிச்சயம் பலனுண்டு.